அனைவருக்கும் தினம் ஒரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு கார்த்திகை மாத அம்மாவாசை இந்த கார்த்திகை மாத அம்மாவாசை எப்போது எந்த நாளில் வருது இதோட மிக முக்கியமான சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படி என்ன இந்த கார்த்திகை அமாவாசையில் உள்ள விசேஷங்கள் அது எல்லாத்தையுமே மிக முக்கியமான ஒரு பதிவாக நம்ம பார்க்க போகிறோம் நம்ம குடும்பத்தில் பித்ருதோஷங்கள் போகிறதுக்கும் நல்ல சுபிக்ஷங்கள் பெருகுவதற்கும் இந்த அம்மாவாசையில் நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் அது என்னன்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம் பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும் இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பலவிதமான தோஷங்கள் சொல்லப்பட்டாலும் இதில் எல்லாத்தையும் விட ரொம்ப கடுமையான பாதிப்புகள் கடுமையான ஒரு கஷ்டங்கள் அதுவும் தலைமுறை தலைமுறையாக குடும்பம் குடும்பமாக நம்ம வந்து கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரே தோஷம் என்னான்னு கேட்டிங்கன்னா பித்ரு தோஷம்தான் இதற்கு முக்கியமான காரணம் நம்முடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய அந்த கடமைகளை நம்ம ஒழுங்காக பண்ணாமல் முன்னோர்களானவங்க நம்முடைய ரொம்ப மனசு கஷ்டத்தோட மனக்குறையோடு இருந்தால் தான் இந்த தோஷமானது நமக்கு ஏற்படும் பித்ருதோஷம் உள்ளிட்ட எல்லா தோஷங்களையும் நீக்குவதோட வீட்டில் என்றைக்குமே ஒரு சுபிக்ஷம் நல்ல ஒரு சந்தோஷம் நம்ம குடும்பத்துடைய அந்த வளர்ச்சி இது எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு இந்த கார்த்திகை அமாவாசை திதியில் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசையிலுமே நம்ம எளிய ஒரு பரிகாரங்கள் செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க நம்முடைய வாழ்க்கை மட்டும் கிடையாது குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருடைய வாழ்க்கையுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த அமாவாசைங்கிறது முன்னோர்களை வழிபடுறதுக்கான ஒரு நாள் ஒவ்வொரு மாதமும் இந்த அமாவாசை திதியில முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்து அவங்கள நம்ம வழிபடணுங்கிறது தான் நம்முடைய இயற்கையுடைய ஒரு நியதி அதுவும் குறிப்பாக தாய் தந்தை இழந்தவங்க மனைவி குழந்தை இழந்த ஆண்கள் கணவனை இழந்த பெண்கள் அப்படிப்பட்டவங்க எல்லாருமே அம்மாவாசை அன்னைக்கு நம்ம வந்து விரதம் இருந்து தர்ப்பணம் கண்டிப்பாக கொடுக்கணும் இதனால் நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவது மட்டும் இல்லாமல் குடும்பத்துக்கு அவங்க பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் வழங்குவாங்கங்கிறது ஒரு நம்பிக்கையும் ஒரு ஐதீகமும் கூட நிறைய பேர் வந்து பலவிதமான பிரச்சனையில் சிக்கலில் நம்மளாம் சிக்கியிருப்பாங்க நம்முடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலே சொல்லிடுவாங்க அது பித்திரதோஷம் இருக்குது அதுக்காக நீங்கள் பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்ல சொல்லுவாங்க ஆனால் நம்ம வந்து ஒவ்வொரு அமாவாசை தினத்துலையுமே வருஷத்துக்கு வர ஒரே ஒரு நாள் அந்த வரக்கூடிய அந்த திவசம் இருக்குது பார்த்திங்களா அந்த நாளில் முறையாக விரதம் இருந்து முன்னோர்களை நினச்சி நம்ம வழிபட்டாலே போதுங்க எந்தவித தோஷங்கள் எதுவுமே நம்முடைய குடும்பத்துக்கும் சரி நம்முடைய எல்லா தலைமுறைக்கும் நம்ம இந்த ஒரு தோஷம் மட்டும் கண்டிப்பாக வராது அப்படிப்பட்ட இந்த மாதம் அது நவம்பரில் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை கார்த்திகை அமாவாசையானது நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை வந்திருக்கு இது வந்து சர்வ அமாவாசையாக அமைஞ்சிருக்கு ஏன்னா சனிக்கிழமையில் வந்திருக்கிறதுனால நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமாவாசை இந்த நவம்பர் முப்பதாம் தேதி காலையில் பதினோரு நாலு மணிக்கு தொடங்கி டிசம்பர் ஒன்றாம் தேதி பகல் பன்னிரெண்டு பத்தொம்போது மணி வரைக்கும் இந்த அமாவாசை தேதி இருக்குது நமக்கு சூரிய உதயமும் இந்த சனிக்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால சனிக்கிழமை தான் நம்ம அமாவாசை அன்னைக்கு வந்து திதி எடுத்துக்குவாங்க யமலோகத்தோட வாசல் அமர்ந்திருக்கக்கூடிய காக்கா தான் நம்ம அழைக்கக்கூடிய தர்ப்பணங்களுடைய பலனை ஏற்றுக்கொண்டு முன்னோர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதாக சொல்லப்படுது இதனால் கர்மக்காரகனாகிய சனி பகவானுக்கு உரிய இந்த சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த கார்த்திகை அமாவாசை ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான அமாவாசையாக சொல்லப்படுதுங்க இந்த நாளில் அமாவாசை அன்னை அன்னைக்கு வந்து முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுப்போம் நிறைய பேர் வந்து கோவிலில் போய் பண்ணுவாங்க இல்லாட்டி ஆற்றங்கரை குளத்தங்கரை அங்கே அது மாதிரி இடத்துல போய் பண்ணுவாங்க காக்காக்கு சாதம் போடுவாங்க படையல் வைப்பாங்க அது மாதிரி நிறைய தான தர்மங்கள் இது எல்லாமே பண்ணுவாங்க எங்களுக்கு அப்படி தர்ப்பணம் கொடுத்து இது வரைக்கும் பழக்கம் இல்லைங்க எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த ஒரு எளிய முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் ஏன்னு கேட்டால் இந்த முறையில் நம்ம பித்தர்களுக்கு செய்யக்கூடிய இந்த சின்ன ஒரு விஷயமானது நமக்கும் சரி நம்முடைய எத்தனை தலைமுறை நமக்கு அதுக்கப்புறம் வர ஜென்ரேஷன் இருக்காங்க பார்த்தீங்களா எல்லாருக்குமே பித்ரு தோஷத்துலேருந்து நிவர்த்தி ஆகுங்கிறது ஒரு ஐதீகம் இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அமாவாசை அன்னைக்கு சாதத்தை குக்கரில் வைக்காமல் பானையில் நம்ம வேக வைக்கணுமா பானையில் பச்சரிசியை நல்லா குழைவாக வேக வச்சுட்டு அந்த பச்சரிசியோடு சேர்ந்து வெள்ளம் ஒரே ஒரு ஸ்பூன் அந்த நெய் மட்டும் விட்டு சக்கரை பொங்கல் பண்ணுவோம் பார்த்திங்களா அதே மாதிரி நல்லா நம்ம கிண்டி சாதம் வைத்ததுக்கு அப்புறமேட்டு நல்லா ஆற வச்சு இந்த குழிவான ஒரு சாதத்தை வந்து நம்ம வந்து மூணு இல்லாட்டி ஒரு நாலு டே பிடிச்சி வச்சுக்கணும் அளவுக்கு நம்ம செஞ்சால் போதும் இப்போ கிட்ட பானையே இல்லைம்மா எங்கள் இடத்துலையும் பானைகள் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க தாராளமாக குக்கர் நல்லா கழுவி சுத்தப்படுத்துனதுக்கப்புறம் குக்கரை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் இப்படி அந்த வைத்த உருண்டைகளை நம்ம என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா ஒரு வாழைலையில் எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு பசு மாடுகள் இருக்குது பார்த்திங்களா அந்த பசு மாடுகளுக்கு நம்ம வந்து தா சாப்பிட்றதுக்கு அன்னைக்கு தானமாக கொடுக்கணும் அந்த உருண்டைகளை அது கண்டிப்பாக சாப்பிட்டோம் ஏன்னா நம்ம வெள்ளம் அந்த இனிப்பு எல்லாமே கலந்துருக்கு பார்த்திங்களா அப்போ அந்த உருண்டைகள் சாப்பாடு சாப்பிட்டோம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பசு மாட்டுக்கு வ நம்மளால் முடிஞ்ச வாழைப்பழங்களை நம்ம தானமாக கொடுக்கணும் இப்படி இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை நம்ம ஒவ்வொரு அம்மாவாசைக்கும் நம்ம செஞ்சு வந்தோம்னா அதுவும் குறிப்பாக இந்த முறை சனிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அமாவாசைக்கு இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா படிப்படியாக நம்முடைய பித்ருதோஷம் தோஷம் நீங்கிறது மட்டும் இல்லாமல் மற்ற எந்தவித தோஷங்களும் நமக்கும் சரி நம்முடைய குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக எந்த ஆபத்துகளும் நேரிடாது இந்த பசு மாடுங்கிறது மகாலட்சுமியோட ஒரு அம்சம் அது முப்பத்து முக்கோடி தேவர்கள் வசிக்கக்கூடிய அந்த இடம் தான் பசுமாடு அப்படி அந்த பசுமாட்டுக்கு நம்ம வயிறு நிறைய ஒரு உணவு கொடுக்குறப்ப நம்முடைய வீட்டில் சுபிக்ஷமானது ரொம்ப அதிகமாக இருக்கும் மகாலட்சுமியோடய அரக்கிறாற்றம் என்றைக்குமே நிறைஞ்சிருக்கும் பித்தர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடச்சி இந்த தோஷங்கள் ஏற்படாது இந்த கார்த்திகை அமாவாசைக்கான மிக முக்கியமான இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு அமாவாசை நாளில் தான் மகாலட்சுமி தாயார் பார்க்கலிருந்து தோன்றியதாக ஒரு ஐதீகம் அதாவது மகாலட்சுமி தாயார் அவதரித்த ஒரு நாளே இந்த கார்த்திகை மாதத்துடைய அமாவாசை அதனால் இப்படி ரொம்ப இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த அமாவாசைனால நம்ம செய்யக்கூடிய இந்த காகத்திற்கு உணவாக இருக்கட்டும் ஏழு எளியவர்களுக்கு பண்ணக்கூடிய தானமாக இருக்கட்டும் இந்த பசுமாடுகளுக்கான உணவாக இருக்கட்டும் இதெல்லாம் செஞ்சோன்னா நிச்சயமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் எல்லாமே விலகி குடும்பத்துலேயும் நல்லபடியாக ஒரு செல்வ கடாற்றம் ஏற்படும்ங்கிறது நிச்சயமான ஒரு உண்மைங்க அதனால் இந்த தடவை அதுவும் சனிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அமாவாசையை எக்காரணம் கொண்டும் தவறு விடாதீங்க உங்களால் முடிஞ்ச நமக்கு என்ன செய்ய முடியுமோ அந்த சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சு பாருங்கள் குடும்பத்துக்கு என்னைக்கும் என்னென்னைக்குமே நல்லது மட்டுமே நடக்கும் இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம் பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம் நன்றி வணக்கம்